வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாவட்ட இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜி.கே. இனியன் ஏற்பாட்டில் மாபெரும் மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாவட்ட துணை அமைப்பாளர் ஜி.கே. இனியன் ஏற்பாட்டில் மாபெரும் மாநில அளவிலான கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற 600க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசு, கோப்பை, சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் தலைமையில் செங்குன்றம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய பொறுப்பாளர் சி. அற்புதராஜ், சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஒன்றிய துணை பெருந்தலைவருமான மீ. வே. கருணாகரன், புள்ளிலைன் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஒன்றிய துணை செயலாளர் எம். அண்ணாதுரை, மாவட்ட பிரதிநிதி மு. ரமேஷ், திமுக கழக நிர்வாகிகள் சி. ஏழுமலை, மாமணி, ஆர். ஸ்டாலின், வே. பாரதி, புள்ளிலைன் டில்லி, கர்ணா, ஜே. முருகன், ப. சேகர், நா. பரசுராமன், கமலக்கண்ணன், ராஜேந்திரன், டில்லி ரமேஷ், ஏ. கஜபதி, முரளி, J. Kabilan, Dinesh, R. Karuna, P. Suresh, Vimaladevan, Leninkumar, Ayyappan, Parthiban, மோகன், சத்யகுமார், ஜெயபால், ரகு, அஸ்வின், வெங்கடேசன், பாபா பழனி, விநாயகம், ராதாகிருஷ்ணன், அருணகுமார், எஸ். முருகன், ஏ. சாலமோன், அற்புதநாதன், நாகராஜ், தமிழ்மன்னன், ராகவன், மிக்மி மார்ஷல், முரளி, அசோக், சசிகுமார் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புழல் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் சே. யுவராஜ், ஏ. டேவிட் ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினர். இப்போட்டியில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, நீலகிரி, விழுப்புரம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாமக்கல், திண்டுக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து விளையாட்டு வீரர், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.
செகண்ட் இல்லையா?
குமித்தே போட்டியில் first prize Jyothi Dev, second prize Keval, and one more second is
கீழே உட்காருங்க ஸ்டூடெண்ட், உட்காருங்க, கீழே உட்காருங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ரமேஷ், கை வருது.
Silent please, silent.
அண்ணா, அப்படி இல்லைங்கண்ணா.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் ஒரு ஸ்டெப்.
கீழே உட்காந்துட்டு நல்லா இருக்கும்.
இந்த சிறு வயதில் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதனால் அனைவரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பி, தம்பி, ஏய் தம்பி, இப்படி கொஞ்சம்.
இளைஞரணி சார்பாக நடத்தப்படும் இந்த மாநில அளவிலான கராத்தே போட்டியை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்ற இளைஞரணியினுடைய துணை செயலாளர் இனியன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் அற்புதராஜ் அவர்களே, இந்த ஊராட்சி ஒன்றிய தலைவி தமிழ்ச்செல்வி அவர்களே, கமலக்கண்ணன், புனிதன் டில்லி, செங்குன்றம் லெனின் அவர்களே, கண்ணன்பாளையம் பாரதி அவர்களே.
இப்போட்டியில் சிறப்பாக நடுவராக பணியாற்றிக் கொண்டு